ரிஷப ராசிக்கு தனஸ்தானாதிபதி மிதுனமாகவும் லாபாதிபதி வந்து மீன ராசியாகவும் வராங்க. உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கினாலே நிறைய பேருக்கு நிறையா சேமிப்பு வர மாதிரி அந்த மாதிரி ஒரு ராசி. அவங்க வேற ஏதோ தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் வாழ்க்கையில் அவங்களோட மத்தியம வயதுலலாம் சிலதெல்லாம் தேடி வரும். இல்லை அவங்க தசாபுத்தி உங்களுக்கு ஒத்துழைச்சதுன்னா கண்டிப்பாக இதை தைரியமாக எடுத்து செய்யலாம். உங்களுக்கு பணவரவு நல்லா வரும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
இந்த ரிஷப ராசினியர்கள் வந்து செல்வ செழிப்போட வாழணும், எப்பவுமே வந்து பணம் தங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ரிஷபராசி ரிஷப ராசிக்கு தனஸ்தானாதிபதி மிதுனமாகவும் லாபாதிபதி வந்து மீன ராசியாகவும் வராங்க. இப்போ ரிஷபத்துக்கே ஒரு தன்மை இருக்குது. ரிஷப ராசிக்காரவங்க காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். இந்த ராசிக்காரவங்ககிட்ட இவங்களுக்கு இவங்க இவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கினாலே நிறைய பேருக்கு நிறையா சேமிப்பு வர மாதிரி அந்த மாதிரி ஒரு ராசி லக்னக்காரவங்க இந்த Rishabam. ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமே இந்த லக்னக்காரவங்க வராங்க. அதனால் இவங்க நல்ல ஒரு இது இருக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதியாக வர்றது வந்து புதன். புதனை புதன் மிதுன வீட்டை குறிக்கிற புதன் அதிபதியாக வராரு. இவங்களுக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன் இது, அதே மாதிரி இந்த தரகர் அந்த கமிஷன் பேஸில் வர இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பணவரவை நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி நடுவில் இருந்து இவங்க பேசி முடிக்கலாம். இதுக்கு பெரிய பெரிய விஷயமா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், அவங்களோட என்ன அவங்களுக்கு தேடி வருதோ இதை அந்த மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அதை யோசித்து அவங்க அதை யூஸ் பண்ணிக்கணும். இது புதனுக்குரிய இது இது புதன் என்ன மாதிரி எந்த இது குறிக்குதோ அதெல்லாம் இந்த புதன் வீடு, இந்த மிதுன வீடு முக்கியமாக இவங்களுக்கு இதை தான் குறிக்குது. அப்போ இதெல்லாம் அவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐடியில் வேலை பார்க்குறாங்க, இந்த கம்யூனிகேஷனில் இருக்கிறாங்க, மீடியாவில் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் ரிஷப ராசி லக்னமாக இருக்கிறவங்களுக்கு இந்த புதன் அப்படின்ற ஒரு விஷயம் இரண்டாம் அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு இது மூலியமாலாம் நல்லா பணம் வரும், பண வரவு வரும். ஸோ அவங்க வேறு ஏதோ தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் வேறு இந்த மாதிரி ஏதாவது வருது வாழ்க்கையில் அவங்களோட மத்தியம வயதுலலாம் சிலதெல்லாம் தேடி வரும். ஒரே இதில் நே போயிட்டு இருக்கவங்களுக்கு தேடி வருதுன்னா அதை பயன்படுத்திக்கலாம். உங்கள் தசாபுத்தி உங்களுக்கு ஒத்துழைச்சதுன்னா கண்டிப்பாக இதை தைரியமாக எடுத்து செய்யலாம். உங்களுக்கு பண வரவு நல்லா அது வரும். இது ஒன்று. அந்த மாதிரி வேறு ரெண்டு பிஸ்னஸ் பார்க்குறவங்க, ரெண்டு தொழில் தேடி வருது, ஒரு காலகட்டம் நல்லா இருக்குது, உங்கள் சுயஜாதகத்தில் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இது நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ராசி லக்னக்காரவங்க செய்யலாம். ஏன்னா புதன் வந்து இரட்டைத்தன்மை குறிக்கிறவர். அவங்களுக்கு வந்து பணவரவுக்கு இது நல்லாவே கொடுக்கும்.
ஓகே, ஒரு வேலை பார்க்கும்போது இன்னொரு வேலை வந்தாலும் தாராளமாக எடுத்து பண்ணலாம்னு சொல்கிறீங்க.
ம் தாராளமாக பார்க்கலாம். அவங்களுக்கு பத்தாம் அதிபதியும் இதுக்கு இப்போ வந்து உட நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருந்ததுன்னா சூப்பராக கொண்டு போகும். நான் பொது பலனாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
பத்தாம் அதிபதியும் வலிமையாக இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டும் அதுவும் சேர்ந்து இந்த மாதிரி தொ தொழிலை வந்து உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே.
மீடியா சம்மந்தமாக இல்லை இந்த மாதிரி கம்யூனிகேஷன் இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேறு ஏதாவது வ வருது அப்படின்னா அந்த எடுக்கலாம். இல்லை ரொம்ப கம்மி ப பட்ஜெட்டில் இருக்கிறவங்க சின்ன கடையை வச்சு இது பண்ணணும், அவங்கள ஸ்டேஷ்னரி கடையெல்லாம் வச்சுக்கலாம்.
ம்.
புதனுக்குரிய இதெல்லாம் வந்து எடுத்து செய்யலாம். அவங்க இந்த வேலையெல்லாம் எடுத்து செஞ்சாங்கன்னா கம்யூனிகேஷன் நான் சொன்ன இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி பொருளெல்லாம் வந்து புதனை எழுது பொருளெல்லாம் புதனை குறிக்கிறது தான், அதெல்லாம் எடுத்து செய்யலாம்.
ஓகே. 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 அதெல்லாம் எடுத்து செய்யும்போது பண வரவு வந்து நல்லா இருக்குங்கிறீங்க.
பணம் வரும். கொஞ்சம் இதெல்லாம் அடிஷ்னலாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
ஓகே.
ஒரே மாதிரி போகாமல் அவங்களுக்கு நேரகாலம் காற்றுள்ள புதி தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவோம். டைம் நல்லா இருக்குது வருது அப்படின்னா இந்த மாதிரி வர அவங்க சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னா இந்த புதனும் சேர்ந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறேன் இவங்களுக்கு.
ம். Okay, super ma'am, super. So வந்து எல்லாருடைய தேவையுமே வந்து பணம் தான் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பணம் நம்ம வீட்டில் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் முதல்ல?
ஓம் சரவணபவா. முதல்ல என்ன சொல்லணும், பண வரவுக்கு எல்லாருக்குமே தெரியும் சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருக்கணும். சுக்கிரன் வலிமை பொருந்திய ஜாதகருக்கெல்லாம் பண வரவு வந்து நல்லாவே வந்துட்டுருக்கும். அது வந்து தனக்காரகர் குருவோடைய அருளும் நம்மளுக்கு வந்து வேணும்.
ஓகே.
இது ரெண்டு கிரகங்கள் வந்து இப்போ டெய்லி பண வரவு, தின கூலி, தினமாக அதை மாத வர வர்றது, இதெல்லாமே வந்து சுக்கிரனை சேரும். அந்த பண வருமானத்துக்கு வந்து சுக்கிரன். பெரும் பணம் அப்படின்னு சொல்கிறது வந்து guru. ஃபிக்ஸடில் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரும் பணத்தை குறிக்கிறது லட்ச கணக்கில் வந்து நம்மக்கிட்ட ஒரு இருக்குது அப்படின்னா அது குருவை வந்து சேரும். இப்போ நம்ம சுக்கிரனும் குருவும் ரொம்ப மெயினான கிரகமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த பண வரவுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? கண்டிப்பாக சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை இயக்கணும். நம்மளோட ஜாதகத்தில் அவர் எப்படி வேணால் இருக்கட்டும், அவர் நீச்சமாக இருக்கலாம், வக்ரமாக இருக்கலாம், அஸ்தங்கமாக இருக்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்துக்கு சுக்கிரன் தசை வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்காது. அதனால் சுக்கிரன் வந்து புது கிரகம். அது வந்து பொதுவான எல்லா கிரகங்கள் உடைய இது மாதிரி சுக்கிரனும் ஒரு பொதுவான நவ கிரகத்தில் ஒன்று. அதுக்குரிய காரகத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரன் குரிய உலோகம் வெள்ளி. அதே மாதிரி சுக்கிரனோட பயிறு மொச்சப்பயிறு. மொச்சப்பயிறு வந்து நம்ம எடுத்துக்கிறது, உணவில் எடுத்துக்கிறது. மொச்சப்பயிறு வந்து கொஞ்சம் பேருக்கு ஏதாவது சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இதெல்லாம் வந்து வழிபாடு வழிபாடு மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் தான். நம்ம இதை தின இதில் வந்து இதை சேர்த்துக்கணும். தினமும் என்னெல்லாம் செய்கிறோமோ அதில் இது ஒன்றும் ஒரு வாடிக்கையாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா அதில் அந்த சுக்கிரனோட சிந்தனைகள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டு இருக்கணும். இன்னொன்று வந்து நல்ல அலங்காரம், நல்ல ஒரு ரொம்ப சிம்பிளாக பெருசாக வந்து நகை ஆபரணங்கள்லாம் இருந்தால் தான் நம்ம இது பண்ணிக்கணும். ரொம்ப சுத்தமாக நீட்டாக, அது சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேர்த்தியான கரெக்டாக இருக்கும். நேர்த்தியான இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நீட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணணும். அதாவது ஆடம்பரமாக இருக்கணும்லாம் கிடையாது. அதே மாதிரி பெரிய கவர்ச்சியான ஒரு இதுவெல்லாம் தேவையே இல்லை. நேர்த்தியாக நல்லா சுத்தபத்தமாக நல்லா இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறதுல நல்லா நல்லா பயன்படுத்தணும். ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நம்ம அது கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது நாளே துணியாக இருந்தாலும் அது சுத்தமாக உடுத்தணும். அது சுக்கிரனுக்கு வந்து அது ரொம்ப முக்கியம். இன்னும் சுக்கிரனுக்கு ஆபரணம் அப்படின்னு சொன்னால் வெள்ளி பொருளை சொன்னேன். வெள்ளி வெள்ளி வந்து நிச்சயமாக வந்து சுக்கிரன் வந்து பணத்துக்கு ஒரு அதிபதியாக இருந்தாலும், ஆடை ஆபரணங்கள் இதுக்கான இதாக இருந்தாலும் சுக்கிரன் வந்து கலத்தரக்காரகர். அவர் வந்து மனைவியை குறிக்கிற ஒரு இது. கலத்திரம் அப்படின்றது பொது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுமே திருமணத்துக்குரிய கலத்திரக்காரகர். பெண்ணுக்கு வந்து குறிப்பாக வந்து செவ்வாயை சொல்லுவாங்க, பொதுவான கிரகம். அப்போ சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கிற கிரகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது இப்போ சுக்கிரன் மனைவி, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை ஒரே இது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த வெள்ளி வெள்ளி காப்பு வந்து போட்டுக்கலாம். கையில் கையில் வந்து வெள்ளி காப்பு, இது சுக்கரமேடு, சுக்கரமேடில் வந்து படும் அந்த வெள்ளி காப்பு அப்படின்றது அந்த சுக்கரமேடில் படும். அப்போ இது ஒரு சின்ன பரிகாரம். நம்ம அந்த வெள்ளி காப்பு போடுறதுன்றது கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம். கணவர் வந்து ஆண்கள் வந்து இதை போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து நல்லாயிருக்கும், அது போட்டு பாருங்களேன். வெள்ளி காப்பு போட்டிருக்கிறது அது அது ரொம்ப நமக்கு வந்து கீழே வந்து விழற மாதிரி ரொம்ப லூஸாக அப்படிலாம் அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி போட்டுக்கணும். போடணுன்றது அதை டிஸ்டர்பாக நமக்கு இருக்கக்கூடாது. அது நல்லா அது இருக்கிற மாதிரி நல்லா இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கலாம். வெள்ளிக்குடிய பச்சை இதை மொச்சப்பயிறு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இதுதான். அதே மாதிரி வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். அப்புறம் சாம்பிராணி போடுறது, வாசனை திரவியங்கள் சுக்கிரனை குறிக்கிறது. வாசனை திரவியம் நிறைய பேருக்கு சென்ட்டெல்லாம் பிடிக்காது. நிறையா பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது. ஜவ்வாது இது போல் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக எடுத்து நம்மளோட அந்த உடலில் எங்கேயாவது அது மாதிரி கொஞ்சம் நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிக்கிறது நம்மளுக்கு அந்த வாசம் நல்லாயிருக்கும். அந்த உள்ளே இருக்கிற அந்த இது நல்லாயிருக்கும்.
ஓகே, சுக்கிரனுக்கு வந்து சுத்தமாக இருக்கிறதும் வந்து எளிமையாக இருக்கிறதும் ரொம்ப பிடிக்கும்.
எளிமையாக இருக்கும், நல்லா நேர்த்தியாக இருக்கணும்.
அப்படியே இருக்கு.
எளிமைன்றதை விட நல்லா எவ்வளோ நமக்கு ஆடம்பரமாக நல்லா பண்ணுறவங்க இருக்கிறவங்க நல்லா பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை நாளைக்கு இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியாது அந்த ஒரு அது நொந்துக்க கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அழகாக நேர்த்தியாக பண்ணி நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அதை சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்மக்கிட்ட இன்னும் வசியப்படும்.
ஓகே
இப்போ நமக்கு இருக்கிறத வந்து நம்ம நல்லா வச்சுக்கும் போது சுக்கிரனுக்கு வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்ற போது நமக்கு அது வசியப்படும்.
ஓகே சுக்கிரன்.
இந்த மாதிரி கொஞ்சம்
ஓகே, இப்போ சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருந்தாலே வந்து பண வரவு ஓரளவு.
அது வந்து அது அது வந்து பொதுவாக நீங்கள் அது பார்க்குற ஜாதகத்தை பொறுத்துமா நீங்கள் பார்த்தா கூடமே அது இருக்குது, வலிமை இருக்குது, பொருந்தி இருக்குன்றதை பார்த்து சொல்லணும். அது இல்லாமையும் நம்ம சுக்கிரனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம வசியப்படுத்தலாம்.
ஓகே, Super ma'am, super.
அதுக்காக இந்த இது அதுதான்.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.